அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான தேசிய பரபரப்பு வாய்ந்த ஒரு செய்தி. அமலாக்கத்துறை இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திடம் சரணடைந்திருக்கிறது. மோடி அரசும் சரி, இடியும் சரி, இதற்கு மேல அமலாக்கத்துறையை வைத்து PMLA என்கிற சட்டத்தின் மூலம் காலவரையின்றி யாரை வேணாலும் ஜெயிலில் வச்சுக்கலாம் அப்படிங்கிற அவர்களுடைய போக்கிற்கு உச்சநீதிமன்றம் சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறது, கடிவாளம் பூட்டி இருக்கிறது. இதற்கு மேல், அதாவது ஆம் ஆத்மியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரான sanjay singh அவர்கள் பெயிலில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். PMLA சட்டத்தின்படி கைதாகி இதுவரைக்கும் வருடக்கணக்கில் இந்தியா முழுக்க எதிர்க்கட்சி தலைவர்கள் எப்ப வெளியில வருவாங்கன்னே தெரியாத மாதிரி சிறையில் இருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கு ஆம் ஆத்மி அதை உடைத்து ஒரு மிகப்பெரிய சாதனையை செய்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் justice sanjivkhanna அவர்கள் தலைமையிலான 3 நீதிபதிகள் அமர்வு சரமாரியான கேள்விகளை கேட்டு மோடிக்கும் இடிக்கும் ஐடிக்கும் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை, சவுக்கடியை கொடுத்திருக்கிறது. இது இதோட நிற்காது. இதற்கு பிறகு ஒவ்வொரு தலைவர்களாக விடுதலை ஆவதற்கு இதையே ஒரு பிரசிடென்ஸாக காட்ட முடியும். ஏன்னா அதே வழக்கில் தான் எல்லாரும் கைதாகி இருக்கிறார்கள். ஏற்கனவே 3 ஆம் ஆத்மியினுடைய தலைவர்கள் அப்படிங்கிறதுல தொடங்கி அது இங்கே செந்தில் பாலாஜி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகும். அதே போல கவிதா கேசிஆர் அப்படின்னு எல்லாம் சில விஷயங்கள் இருக்கிறது. நீதிமன்றம் ரொம்ப குறிப்பாக இந்த PMLA சட்டத்துக்கு கடிவாளம் போடுவதற்கான வேலையை தொடங்கிவிட்டது. நீதிமன்றத்தில் என்ன நடந்தது, அதனுடைய பரபரப்பான விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. PMLA என்கிற கருப்பு சட்டம், அதாவது சட்டவிரோத பண பரிமாற்ற அந்த பரிவர்த்தனையை தடுப்பதற்கான சட்டம், prevention of money laundering act அப்படிங்கிறது தான் அதனுடைய விரிவாக்கம். இந்த சட்டம் கடந்த காலத்தில் காங்கிரஸ் காலத்தில் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதில் மிக கொடூரமான பல திருத்தங்களை பாஜக அரசு, மோடி அரசு வந்த பிறகு செய்தார்கள். அந்த திருத்தம் சரி அப்படின்னு அவசர அவசரமாக ரிட்டையர் ஆவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக ஒரு நீதிபதி அவர் தலைமையிலான பெஞ்ச் தீர்ப்பு கொடுத்தது. அந்த நீதிபதி இன்றைக்கு மோடி அரசால் லோக்பாலுக்கு தலைவராக ஓய்வுக்கு பிறகு பணியமர்த்தப்பட்டிருக்கிறார் ஜஸ்டிஸ் கன்வில்கர் அப்படிங்கிறது ஒரு தனி செய்தி, அதை அப்படி வச்சிருவோம். இந்த PMLA சட்டத்தை வைத்து தேடி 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 ஆட்களை அரெஸ்ட் பண்ணாங்க. இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களிலும் இடி போய் ரைடுக்கு போவாங்க, ஆளை பிடிப்பாங்க, கேஸை போடுவாங்க. ஒன்று அவர்கள் பாஜகவுக்கு வந்துடணும், பாஜகவில் சேர்ந்துடணும், அல்லது கூட்டணி அவங்க இருக்கிற கட்சியை உடச்சிட்டு வெளியே வந்து கூட்டணி வச்சிடணும், இல்லைன்னா ஜெயிலுக்கு போகணும். இந்த 3 ஆப்ஷன் தான். அப்படிதான் இன்றைக்கு நம்முடைய டெல்லியில் ஆம் ஆத்மியினுடைய அரசு கெஜ்ரிவால் அவர்கள் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருக்கு முன்பாக 3 தலைவர்கள், ஆம் ஆத்மியினுடைய தலைவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதில் ஒருவர் தான் இன்றைக்கு பெயில் வாங்கியிருக்காரு நான் சொன்னேன் இல்லையா. முதல்ல அந்த குரோனாலஜியை பார்த்துடலாம். மே மாதம் 2022 satyendra jain கைது செய்யப்படுகிறார் இந்த மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில். அதற்கு பிறகு பிப்ரவரி 2023 manishsisodia துணை முதலமைச்சராக இருந்தவர், கெஜ்ரிவாலுடைய மிக நீண்ட கால நண்பர், அவர் கைது செய்யப்படுகிறார். அக்டோபர் 2023 sanjay singh கைது செய்யப்படுகிறார். மார்ச் 21, 2024 கெஜ்ரிவாலே கைது செய்யப்படுகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ என்னென்ன கிரவுண்டில் அமலாக்கத்துறை அப்படின்னா 2 விஷயம். இப்போ இந்த அமலாக்கத்துறை இந்த வழக்கு அதனுடைய மெரிட்ஸ்குள்ளே நம்ம போகலாம். பட் அதை விட ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, 2 நாள் பேக் டு பேக் மோடி அரசினுடைய கைப்பாவையாக ஆடிக்கொண்டிருந்த IT department, income tax டிபார்ட்மெண்ட்டும் அமலாக்கத்துறை ED-யும் உச்சநீதிமன்றத்திடம் போய் சரண்டர் ஆகி இருக்கிறது. ஏப்ரல் 1ஆம் தேதி திங்கட்கிழமை IT department வந்து சொல்லுச்சு, காங்கிரஸ் கட்சிக்கு நாங்கள் இப்போ உடனடியாக ஃபைன் போட மாட்டோம், அவங்க வருமான வரி கட்டல 3500 கோடி ரூபாய் பணம் கேட்டிருக்கோம், ஆனால் அவங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க மாட்டோம், எலெக்ஷன் வரைக்கும் நாங்கள் ஒன்றுமே பண்ண மாட்டோம் அப்படின்னு 2 கையும் தூக்கிட்டு ஜஸ்டிஸ் PV Nagarathna பெஞ்சில் முதல் நாள் சரண்டர் ஆகுது. ஏப்ரல் 2ஆம் தேதி என்ன நடக்குது? அமலாக்கத்துறை வந்து, ஏன்னா நீதிபதிகள் அவ்வளோ ஷார்ப்பான கேள்வி கேட்டாங்க, அவர் 6 மாசத்தை தாண்டி ஜெயிலுக்குள்ளே இருக்கிறார், அவர்கிட்ட இருந்து பணம் கைப்பற்றப்பட்டதா? இல்லை. யாருக்கிட்ட இருந்தாச்சும் பணத்தை கைப்பற்றுனீங்களா? இல்லை. கேட்டால் ஒரு ஆள் இருந்தார், அவர் குற்றவாளி, அவர் அப்ரூவர் ஆயிட்டாருங்கிறீங்க. வழக்கினுடைய விசாரணையோ ட்ரையலோ ப்ரெடிகேட் அஃபென்ஸோ என்ன இருக்கிறது அப்படின்னு கேட்கும்போது பதில் இல்லை மோடி அரசுகிட்ட. அவருடைய பெயில் பெட்டிஷன் வரும்பொழுது இல்லை, கூடுதலாக ஒரு நாள் துஷார் மேத்தா ஒரு நாள் டைம் கொடுங்கிறாரு, மதியம் 2 மணி வரைக்கும் டைம் அப்படின்னு சொல்லி sanjivkhanna அவர்களுடைய பெஞ்சு லஞ்சுக்கு போயிடுறாங்க. லஞ்சு முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்தால் அப்படியே இடி சொல்லுகிறது, அவருக்கு பெயில் கொடுக்கலாமா, அது சம்மந்தமாக எதுவும் நீங்கள் அப்ஜெக்ஷன் தருவீர்களானதும் எங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை, நீங்கள் பெயிலில் விடுறதுனா விட்டுக்கோங்கன்னு இடி பேக் ஃபுட் அடிச்சிருச்சு. ஏன்னா இவங்க ஒருவேளை விட முடியாது என்று சொன்னால் அதையும் மீறி ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணானுடைய பெஞ்ச் பெயில் கொடுத்துருங்கிறதுனால அவமானப்பட வேண்டாம்னு இடி பேக் அடிச்சிருச்சு. இப்போ இந்த இடம்தான் மிக முக்கியமானது. மோடி அரசு ஆட்சியில் இருக்கிறார்கள் என்கிற தைரியத்தில் அதிகாரிகள், அதிகார வட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், சென்ட்ரல் ப்ரோபிங் ஏஜென்சிஸ் எந்த எல்லைக்கும் போவோன்னுட்டு போனாங்க. அவங்க வந்து நான் குறிப்பிட்டதை போல கை வைக்காத எதிர்கட்சியே கிடையாது, கை வைக்காத டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. ரொம்ப அளவுக்கு அதிகமான அதிகாரத்தை அவர்கள் கொண்டு வந்து அதை குவித்து கொண்டு பல வேலைகளை செய்தார்கள், அரசியல் ரீதியாக செய்தார்கள். இனிமேல் அதை செய்ய முடியாது என்கிற இடத்திற்கு உச்சநீதிமன்றம் இருக்கிறது.
இது வந்து நம்ம நோட் பண்ண வேண்டியது, இது இதோடு நிற்காது. கெஜ்ரிவால் பெயில் வாங்குற வரைக்கும் இதை கொண்டு போகலாம் ஒன்று. ஏன்னா அடுத்த கட்டமாக ஆக்சுவலாக கெஜ்ரிவால் பிளான் பண்ணி தான் உச்சநீதிமன்றத்திலேருந்து வழக்கை வாபஸ் வாங்கிட்டு ரோஸ் அவென்யூ கோர்ட்டுக்கு போயிருக்கிறார். அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரட்டும். ஒவ்வொரு கோர்ட்லையும் என்ன வாதாடுறோங்கிறது திரும்ப திரும்ப நியூஸ் ஆகும். அது நியூஸ் ஆகும்போது அது பொலிட்டிக்கல் மைலேஜ்ங்கிற லெவலுக்கு ஒரு வேளை அவர் போயிருந்திருக்கலாம். உச்சநீதிமன்றத்துக்கு வந்தால் கெஜ்ரிவால் பெயில் அனுப்பப்படுவதற்கான எல்லா விஷயங்களும் இந்த கேஸ்ல இருக்கிறது. ஏன்னா சஞ்சய் சிங்குக்கு இப்போ பெயில் கொடுக்கறதுக்கு என்னெல்லாம் சொன்னாங்களோ இது அத்தனையும் கைது செய்யப்பட்ட அனைத்து ஆம் ஆத்மி தலைவர்களுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது அப்படியே ஹேமந்த் சோரன்ல தொடங்கி கவிதா கேசிஆர்ல இருந்து செந்தில் பாலாஜி வரைக்கும் வைக்க முடியுமாங்கிறத சம்பந்தப்பட்ட கட்சிகள் உடனடியாக பார்க்க வேண்டும். ஏன்னா நீங்க ஒரு முறை வாய்ப்பு கிடைச்சு அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு பிரசிடென்ஸாக காட்டி சட்ட ரீதியாக அத்தனை பேரையும் விடுவிப்பதற்கான வேலைகளை அதுக்கு தகுந்த மாதிரி டிராஃப்ட் பண்ணி ப்ராப்பராக லீகல் பிரைன்ஸை உள்ளே இறக்கினா இவர்களை வெளியில் கொண்டு வந்து விடலாம் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்போ கோர்ட்டுக்குள்ள நடந்த விஷயங்களுக்கு வந்துருவோம். sanjay singh அவர்களுடைய வழக்கு 3 நீதிபதிகள் அமர்வுக்கு போது justice sanjivkhanna, justice Dipankar Datta மற்றும் ஜஸ்டிஸ் PB Varale ஆகிய 3 பேர் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கிறோம். Would be entitled to indulge in political activities during the period of bail. இது மிக முக்கியமானது. ஒரு அரசியல்வாதி அவரை நீங்கள் கைது பண்ணுறீங்க, அவர் எம்பியா இருந்தார், கைது பண்ணி கூப்பிட்டு வந்துட்டீங்க. இப்போ அவர் பெயிலில் வெளியே போறாருன்னா இந்த வழக்கு குறித்து வழக்கமாக அந்த மாதிரி சொல்லுவாங்க, இந்த வழக்கு குறித்து எதுவும் பேசக்கூடாது அல்லது அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சில நேரங்களில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்கலாம். ஆனால் அவர் வெளியில் போய் தன்னுடைய அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம், அதற்கு எந்த தடையும் இல்லை என்று கூடுதலாக உச்சநீதிமன்றத்தினுடைய 3 நீதிபதிகள் அமர்வு அவருக்கான உரிமை இருக்கிறது, அவருக்கு எந்த தடையும் கிடையாது என்று தெளிவாக சொல்லி கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ரொம்ப சிம்பிள். பெயில் கொடுக்கலாமான்னு கேட்டாங்க, எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லைனாங்க, பெயிலை கொடுத்துட்டாங்க. After the ED said it had no objection to grant the bail, the court ordered release of Sanjay Singh on bail, clarifying that the court has not expressed anything on merits அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. பெயிலில் விடுவதனால இடி அடுத்த கட்டமாக அவங்க ஒரு வேளை சொல்லலாங்கிறதுனால இப்பயே சொல்லிட்டாங்க, அவர் பிணை வழங்குவதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது, வாங்கி கொண்டு வெளியில் போகிறார். இந்த வழக்கினுடைய முடிவெல்லாம் இதை பாதிக்கும் நீங்கள் சொல்ல முடியாது, அது தனிநபருடைய சட்ட உரிமை அப்படிங்கிற இடத்துக்கு பெஞ்ச் அதை கிளாரிஃபை பண்ணுறாங்க. என்டைட்டில்டு டு இன்டெல்ஜுங்கிறத தாண்டி order would not be treated as precedent அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதை மையப்படுத்தியே எல்லாருக்கும் பெயில் வாங்கலாமா அப்படின்னும் பொழுது அந்த ஒரு லீகல் குவரி, இப்போ நம்ம சொன்ன மாதிரி அத்தனை பேர் வெளியில் கொண்டு வர முடியுமானா ஒரு பிரசிடென்ஸாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு அவங்களுடைய ஒப்பீனியனை இந்த பெஞ்ச் வைத்திருக்கிறது. ஆனால் மற்றொரு பெஞ்சில் போயிட்டு அல்லது இதை விட பெரிய பெஞ்சுக்கு கொண்டு போய் கன்வின்ஸ் பண்ண முடிந்தால், அல்லது நாளைக்கு பிஎம்எல்ஏ சார்ந்த விஷயங்கள் ஒரு கான்ஸ்டியூஷன் பெஞ்சினுடைய டிபேட்டாக கான்ஸ்டியூட் பண்ணக்கூடிய இடத்துக்கு போனால் இதை பிரசிடென்ஸாக காட்டுவதற்கான வாய்ப்பு என்பது இன்னமும் இருக்கிறது. ஏன்னா சட்டம்ங்கிறது பெர்ஸ்பெக்டிவ்ல நின்று தான் நம்ம பல விஷயங்களை கொண்டு வர முடியும். Singh is not suppose to make any public statement regarding the case, the court added. இந்த வழக்கு குறித்து நீங்கள் பொது வெளியில் பெருசாக எதுவும் பேசிக்க வேண்டாம், மற்றபடி வாக்கை கேட்கறது போகிறது வரது அது உங்களுடைய ரோல் என்னவோ செஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. Additional solicitor general SV Raju அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்தர் கஸ்டோடி வேணுமா அப்படிங்கிறத கேட்பதற்கு இடி தரப்பில் ஆஜரானது கூடுதல் சாலிசிட்டர் ஜெனரல் திரு AV Raju அவர்கள். அவர் எந்த விதமான விஷயமும் சொல்லலை அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதில் இடியினுடைய ஸ்டாண்டை அதற்கு பிறகு டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி சிங் சார்பில் ஆஜரானவர் குறிப்பிடுகிறார். அப்ரூவர் அப்படின்னு இருக்கக்கூடிய தினேஷ் அரோரா, இவர் வந்து அவருடைய ஸ்டேட்மெண்ட்ஸின் அடிப்படையில் இவர் கைது பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று, இவர் அப்ரூவராக மாறியவர் இந்த வழக்கில், அதாவது இவங்க என்ன குற்றச்சாட்டோ அதில் ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ண வராங்கிற கேள்வி இருக்குது ஒன்று. ரெண்டாவது, எந்த விதமான பணமும் என்னுடைய கட்சிக்காரரிடமிருந்து நீங்கள் கைப்பற்றாத போது எதன் அடிப்படையில் உங்களால் அவர் மீது குற்றம் சாட்ட முடியும் என்கிற கேள்வியை தான் அபிஷேக் மனு சிங்வி கேட்கிறாரு. ஸோ அதனுடைய அடுத்தடுத்த கட்டங்களாக நம்ம பார்க்க வேண்டியது, இது எல்லாருக்கும் பொருந்தும். பிரசிடென்ட்டாக எடுக்க வேண்டாம் என்று இந்த பெஞ்ச் சொன்னாலும் கூட லீகலி அதை நகர்த்த முடியுங்கிறத பார்க்குறோம். Nothing has been recovered, there is no trace, the bench observed. 3 நீதிபதிகளும் சொன்னார்கள், யார்கிட்ட இருந்து எந்த காசு கைப்பற்றலை, அப்படி கைப்பற்றப்பட்டதுக்கான ஆதாரம்னு இது வரைக்கும் ஒன்றுத்தையும் நீங்கள் காட்டல, அப்போ நேரடியாக அவர் சம்மந்தப்பட்டார்னு எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இடி கஸ்டடியில் எடுத்து அவரை ரொம்ப நேரம் விசாரிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, employee of businessman Dinesh Arora 2 கோடி ரூபாயை ஆம் ஆத்மியினுடைய எம்பியினுடைய வீட்டுக்கு கொண்டு போய் 2 முறை கொடுத்திருக்கிறார். அதாவது 2 கோடி ரூபாயை 2 தவணையாக கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அவர் தான் அப்ரூவருங்கிறாங்க. எங்கே கொடுத்ததுக்கான ஆவணங்கள் கைப்பற்றப்படல. அந்த 2 கோடி ரூபாய் திரும்ப வாங்கினாங்களா, எங்கேருந்து எடுக்கப்பட்டது, அது எங்கே போட்டு வைக்கப்பட்டது, அந்த பணம் மீட்க முடியல, போனதுக்கான ட்ரேஸே கிடையாது. அப்போ கொடுத்தாங்க கொடுத்தாங்கன்னு ஒருத்தர் சொல்கிறாருங்கிற ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் நீங்கள் எப்படி சொல்ல முடியும் என்கிற கேள்வியின் அடிப்படையில் தான் இது அத்தனையும் நிகழ்ந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதற்கு முன்பாக அவருக்கு பெயில் வரும் பொழுது அவருடைய பெயில் அப்படிங்கிறது ரிஜெக்ட் செய்யப்பட்டது, உச்சநீதிமன்றம் தான் பண்ணுச்சு, அது வேற ஒரு பெஞ்ச் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ என்டையர் இடி கேசஸே இந்த லெவலுக்கு தான் இருக்கிறது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். Could be heard asking Singhvi as whether alleged amount 2 crore is part of predicate offence. It is a very important question. Singhvi replied in the negative. இப்போ இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PMLA சட்டங்கள் அதற்கான விஷயங்களுக்கான ஒரு முக்கியமான விவாதத்தை இன்றைய தீர்ப்பு என்பது தொடங்கி வைத்திருக்கிறது என்பதில் இருவேறு கருத்துக்கள் கிடையவே கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ அமலாக்கத்துறையினுடைய அதிகாரம் அது தொடர்பான சட்டங்களில் தொடர்ந்து நம்முடைய உச்சநீதிமன்றம் எப்படி பலவிதமான பிரச்சனைகளை கொட்டுகளை வைத்து கொண்டே வருகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது டெல்லியினுடைய ஹைகோர்ட் சமீபத்தில் பதிவு செய்த ஒரு கண்டம்னேஷன், அதை பார்த்துட்டு இருக்கிறோம். Delhi court slams ED for faulty PMLA probe, says ED must introspect steps and to ensure expedition fair investigation அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் ஆயிருக்கிறது. PMLAவை தவறுதலாக தப்பும் தவறுமாக அப்ளை பண்ணி நீங்கள் பாட்டு இருக்கிற வழக்கிலலாம் எடுத்து எடுத்து அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாத்துலேயெல்லாம் பண சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்பு அப்படிங்கிற ஒரு ப்ராடு கிளாஸை வச்சுட்டு நீங்கள் எல்லாத்துக்கும் உள்ளே போக முடியாது அப்படின்னு கடுமையாக கண்டித்திருக்கிறது டெல்லியினுடைய கோர்ட் அப்படிங்கிறத பார்க்குறோம். இவர்கள் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், நீங்கள் உங்களுடைய ஸ்பெஷல் ஜட்ஜாக அங்கே ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் இருக்கக்கூடிய செஷன் ஜட்ஜே முகமது ஃபரூக் அப்படிங்கிறவர் தான் இந்த கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். எதுக்கு இவ்வளவு வேக வேகமாக ரொம்ப அர்ஜென்ட்டாக நீங்கள் பல வழக்குகளை பல செக்ஷன்ஸை உள்ளே போடுறீங்க அப்படிங்கிறதே சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது. You have to apply your thinking ability. யோசிக்காம இது இந்த செக்ஷனுக்குள்ள வருமானே தெரியாம அவசர அவசரமாக பலரின் மீது வழக்கு பாய்ச்சுவதை போல இருக்கிறது என்று ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஜட்ஜ் அவர்கள் முகமது ஃபரூக் அவர்கள் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதற்கு நடுவில் இதே sanjivkhanna அவர்கள் இன்னைக்கு வர பெயில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவருடைய பெஞ்ச் அவங்க சார்ந்தவர்கள் சொல்லக்கூடியது SC criticises ED's practice of keeping accused imprisoned endlessly without trial அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதாவது வழக்கு ஒருத்தர் கைது பண்ணி உள்ளே தூக்கிட்டு போயிட்டீங்க, எதுக்கு தூக்கிட்டு போறீங்க? அவங்க குற்றவாளியா என்பதற்கான விசாரணையை நடத்தி அந்த ட்ரையலை முடித்து அவங்கள கன்விக்டடாக அக்யூட்டலாங்கிறத செய்யணும். ட்ரையலே ஆரம்பிக்காமல் வருஷ கணக்கில் உள்ளேயே வச்சுருப்போம், அவங்கள வெளியவே விட மாட்டோம், வழக்கு வருமா வராதான்னு தெரியாது, சார்ஜ் ஷீட் அவங்ககிட்ட கொடுக்க மாட்டோம், எஃப்ஐஆர் காப்பியிலேருந்து எதையும் கொடுக்க மாட்டோம், அவர் குற்றம் செய்திருக்கிறார் என்று எங்களுக்கு நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனங்கிற ரேஞ்சுக்கே ஓட்டுவோம் அப்படின்னு எண்ட்லெஸ்ஸாக நீங்கள் ஜெயிலுக்குள்ளே வச்சிருக்க முடியாது அப்படின்னு ரொம்ப கடுமையான வார்த்தைகளை இந்த மார்ச் மாதம் 21ஆம் தேதி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நாட்களுக்கு முன்பாக உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது எதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் எது எதெல்லாம் ட்ரையலுக்கு முன்னாடி சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட்டை போடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் காரணம் காட்டி பெயில் கொடுக்காம வச்சுக்க முடியாது அப்படின்னு justice sanjivkhanna அண்ட் தீபங்கர் தத்தா 2 நீதிபதிகள் அமர்வு குறிப்பிட்டாங்க. இதில் நல்லா கவனிக்க வேண்டியது, இது இவங்களோட சேர்ந்து மூன்றாவது ஒரு ஜட்ஜும் தான் இன்றைக்கு ரிலீஸ் செய்திருக்கக்கூடிய பெஞ்சில் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். The whole object of default bail is that you do not arrest until investigation is complete. You cannot say trial will not commence unless investigation is not complete. You cannot keep on filing supplementary charge sheet and the person is jailed without trial. In this case, the person is behind for bars for 18 months. This is bothering us. 18 மாதங்களாக ஜார்க்கண்டை சேர்ந்த ஹேமந்த் சோரனோடு தொடர்புடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரேம் பிரகாஷ் என்பவரை நீங்கள் ஜெயிலுக்குள்ள வச்சிருக்கிறீங்க. 18 மாசமா கேட்டால் சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட் போடுறோம், இன்னும் விசாரணை போயிட்டு இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்குன்னு சொல்லி அதில் சார்ஜ் ஷீட்டே போடாமல் நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கிறீங்களே தவிர விசாரணையும் நடக்கலை. அவரை கூப்பிட்டு ஏதாவது விசாரிச்சிங்களான்னா அதுவும் நடக்கலை. கஸ்டடி எடுத்துட்டு அதோட விட்டுட்டீங்க, ஒழுங்காக ப்ராசஸும் பண்ணலன்னா 18 மாசமா அவர் எதுக்கு உள்ளே இருக்கணும்? நீங்கள் ஒழுங்காக அவங்க வேலையை செய்யலைங்கிறதுக்காக என்கிற கேள்வியை எழுப்பிய அந்த அமர்வில் இருந்துதான் இன்றைக்கு சஞ்சய் சிங்குக்கான ஒரு நியாயமான அவருக்கான சட்ட உரிமை என்பது கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதற்கு முன்பாக இந்த தீர்ப்பு வந்துவிடக்கூடாது என்பதற்காக உச்சநீதிமன்றத்தில் என்னென்ன வேலைகள் எல்லாம் மோடி அரசு செய்தது அப்படிங்கிறத பார்ப்போம்.
3 நீதிபதிகள் அமர்வு இந்த PMLA என்று சொல்லக்கூடிய இந்த கருப்பு சட்டங்கள், சிறப்பு சட்டங்கள் இது தொடர்பாக அதை வந்து அது சரின்னு சொன்ன அந்த பெஞ்சினுடைய தீர்ப்பு இருக்கு இல்லையா, AM Khanwilkar பெஞ்சோட தீர்ப்பு, அதை வந்து மறுபரிசீலனை செய்யணும் அப்படிங்கிறது சம்பந்தமா ஒரு பெட்டிஷன் போகிறது. அதை வந்து எடுத்து விசாரிப்பதற்கு 3 நீதிபதிகள் அமர்வு அமைக்கப்படுகிறது. ஒருவர் சஞ்சய் கிஷன் கவுல், இன்னொருவர் justice sanjivkhanna, இப்போ இந்த பெஞ்சினுடைய சீனியர் ஜட்ஜாக இருக்கக்கூடியவர், மற்றும் ஒருவர் ஜஸ்டிஸ் பெலா எம் திரிவேதி ஆகிய 3 நீதிபதிகள் அமர்வு அமைக்கப்படுகிறது. அது அந்த பெஞ்சுக்கு முன்னாடி போய் இந்த நாட்டினுடைய அரசு வழக்கறிஞர் துஷார் மேத்தா சொல்கிறார், நீங்க வந்து PMLA சட்டத்தெல்லாம் இந்த அமெண்ட்மெண்ட்டை மாத்திராதீங்க, மாற்றி ஆர்டர் போட்டுறாதீங்க, ஏன்னா இது வந்து தேச பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது, இந்த நேஷனல் இன்ட்ரெஸ்ட் இதில் இருக்கு, எனவே இது தொடர்பான வழக்குகளை நீங்கள் விசாரிக்கக்கூடாது அல்லது இந்த பெட்டிஷன்ஸை நீங்கள் ஏற்றுக்கக்கூடாதுன்னு மோடி அரசு போய் ஆஜராகி கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு தான் ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் ரொம்ப தெளிவாக சொன்னார். அது நம்ம பார்க்குறோம், national interest can be in hearing the matter also, Supreme Court to examine if judgment upholding ED's power need reconsideration. தேச பாதுகாப்பு தேச பாதுகாப்புன்னு எண்ட்லெஸ்ஸாக இருக்கிறவங்கெல்லாம் பிடிச்சி நீங்கள் ஜெயிலில் வச்சுக்கிட்டு இருப்பீங்க, அவங்களுடைய உரிமைகள் பாதிக்கப்பட்டால் நாங்கள் கேட்கக்கூடாதா? தேசனுடைய நலன் என்பதும் தேசத்தினுடைய பாதுகாப்பு என்பதும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பது இதை விசாரிப்பதிலும் தான் இருக்கிறது. போய் நீங்கள் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நாங்கள் திரும்ப விசாரிக்கிறோம், எங்கள் முன்னாடி ஆஜராகுங்க, ஆஜராகி வாதாடுங்க அப்படின்னு ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிட்டாரா? இப்போ இந்த ஜட்ஜி எடுத்து வாசிச்சா தீர்ப்புகள் மோடி அரசுக்கு ED-யினுடைய அதிகாரத்தை குறைக்கக்கூடியதாக போகும் என்று பாஜகவுக்கு தெரியும். அவர்கிட்ட போறதையே அவங்க விரும்பலை. ஹியரிங் கூப்பிடுறாங்க, 2 ஹியரிங் போது அதை தாண்டி கவர்மெண்ட் என்ன செய்யுதுன்னா திரும்ப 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 நிறைய டைம் கேட்குது. மோடி அரசு வளைச்சு வளைச்சு கூடுதலாக டைம் கேட்கிறது. ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்களுக்கு அது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு, நீங்கள் இந்த கேஸை சீக்கிரம் முடிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க, அதனால தான் அப்படின்னு ஓப்பன் கோர்ட்லேயே குறிப்பிடுகிறார். அவர் ரிட்டையர் ஆனார் கடந்த டிசம்பரில். ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்பாக வெக்கேஷன் விடுவாங்க. வெக்கேஷனுக்கு முன்னாடி அவருடைய கடைசி அமர்வு அன்றைக்கு அவர் சொன்னது, PMLA validity after 2 days of hearing, Supreme Court bench dissolves bench as centre seeks time, comma Justice SK Kaul to retire soon அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதாவது அவர் ரிட்டையர் ஆகிற வரைக்கும் இழுத்துட்டோம்னா அப்புறம் அவர் போன பிறகு புதுசாக ஒரு ஜட்ஜை உள்ள சேர்த்தாங்கன்னா மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக வாசிக்கணும். எனவே ஃப்ரெஷ்ஷாக வாதாடணும் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் இழுப்போன்னு டைம் கேட்டாங்க. அவர் சொன்னார், இதை நீங்கள் திட்டமிட்டு செய்கிறீர்கள் என்பது எனக்கு தெரிகிறது, ஆனால் இது தொடர்பான விஷயங்கள் நிச்சயமாக எடுத்துக்கொள்ளப்படும், அதை வந்து பின்னாடி வரக்கூடியவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னுட்டு அவர் சொல்லிட்டு ஓய்வு பெற்று போனார். அவரோடு அவரே அந்த பெஞ்ச் தன்னைத்தானே டிசால்வ் பண்ணிக்கிச்சு, கலைச்சிக்கிச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் அவங்களுக்கு பவர் இல்லை, அவர் ரிட்டையர் ஆகிட்டாருன்னா பெஞ்ச் எம்டி ஆகிடும், அதில் 2 பேர் தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால பெஞ்ச் தன்னைத்தானே கலைத்து கொண்டது. ஆனால் அந்த பெஞ்சில் அவரோடு கூட இருந்த justice sanjivkhanna அவர்களுடைய அமர்வு தான் இன்றைக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்திருக்கிறது. இப்போ சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருக்கும் ஜஸ்டிஸ் உஜ்ஜல் புயான் அவர்கள் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொன்னாங்க. இந்த PMLA தொடர்பான சட்டம், ED-யினுடைய பவர், இதை பற்றியெல்லாம் ஒரு புத்தகம் சமீபத்தில் வெளியிடப்பட்டது. உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய சிலர் சேர்ந்து அந்த புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருந்தாங்க. அதனுடைய ரிலீஸ் ஃபங்க்ஷனில் ஜஸ்டிஸ் உஜல் புயான் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார். நீங்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த PMLA என்று சொல்லக்கூடிய சட்டத்தை நீங்கள் வரம்பு மீறி பயன்படுத்தும் போது அது மிகப்பெரிய அளவில் அரசியல் ரீதியாக அதுக்கு கலர் வருங்கிறத தாண்டி இந்த சட்டத்தின் மீதே பொதுமக்களிடம் நம்பிக்கை போய்விடும் அப்படிங்கிறதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். நெகட்டிவ் இம்பேக்ட், பொதுமக்கள் அதற்கு பிறகு நம்பாமல் போய்விடுவார்கள் அரசியல் ரீதியாக இவற்றை நாம் பயன்படுத்த தொடங்கினால் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிட்டார். நம்ம அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே பார்ப்போம். Noting that PMLA is an important weapon in the fight against tainted money, Justice Bhuyan added that although it is very much necessary to fight the menace of money laundering, but a weapon loses its potency if it is overexposed, over applied or misused. இந்த சட்டத்தை நீங்கள் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறீர்கள் அப்படிங்கிற இடம் வரும்போது எல்லாத்துக்குள்ளேயும் கொண்டு போய் கொண்டு போய் நாங்கள் PMLAன்னு போடுவோம் என்னும்போது மிஸ்யூஸ், பல காரணங்களுக்காக தவறாக பயன்படுத்தி உங்களுடைய எஜமானர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக அரசியல் ரீதியாக பயன்படுத்துவது போன்ற வேலைகளை செய்தால், if that happens, there may be a negative perception about the actions of ED and by extension PMLA. அது யாருக்கு ஆபத்து என்றால் அமலாக்கத்துறை மீது மக்கள் கொண்டிருக்க எண்ணம் என்பதை தாண்டி PMLA என்கிற இந்த சட்டம், அது கொண்டு வரப்பட்ட நோக்கம், அந்த சட்டத்தின் மீதே களங்கத்தை உட்படுத்தக்கூடியதாக அது மாறிவிடும். இது கொண்டு வரப்பட்ட நோக்கம் என்பது சரியானது, ஆனால் இன்றைக்கு பயன்படுத்துகிறவர்கள் எப்படி பயன்படுத்துகிறார்கள்? If this happens, then it is the community and by extension the nation will suffer. நீங்கள் அமலாக்கத்துறையை மோசமாக அரசியலிருந்து அத்தனைக்கும் பயன்படுத்தினால் ஒட்டுமொத்தமாக இங்கு இருக்கக்கூடிய கம்யூனிட்டி, அது பொலிட்டிக்கல் கம்யூனிட்டியோ பிஸ்னஸ் கம்யூனிட்டியோ என்டையர் மக்களும் இந்த நாடுமே அதனால் பாதிக்கப்படும். அமலாக்கத்துறையை தவறாக பயன்படுத்தினால் இந்த நாடே நாசக்காடாகும் என்பதை வெவ்வேறு விதமான மொழிகளில் ஒரு சிட்டிங் supremecourt judge சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இது வந்து ஒரு சின்ன விஷயமாகத்தான் இருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆம் ஆத்மியினுடைய மினிஸ்டர் அதிஷி அவர்கள் ஒரு மிக பகிரங்கமான ப்ரெஸ் மீட்டு என்ன என்கிட்டே ஆள் விட்டு பேசுகிறாங்க. நீங்கள் bjpயில் சேர்ந்துருக்க, ராஜ்யசபா எம்பி ஆக்கிடுறோம், இல்லைன்னா உங்களை நாங்கள் ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவோம், இடி அரெஸ்ட் பண்ணிடும் அப்படின்னு என்ன சொல்கிறாங்க. கெஜ்ரிவால்ஜி மாதிரி அடுத்த சில மாதங்களில் கைது செய்யப்படுவீர்கள், எனக்கு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்களை வச்செல்லாம் bjp பேசுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை சொல்லியிருக்கார். அடுத்து யார் யாரெல்லாம் bjp கைது பண்ண போதுங்கிற லிஸ்ட்டையும் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க அடுத்து எங்கே ஒரு ஒரு ஆளாக கைது பண்ண போகிறாங்க. சௌரவ் பரத்வாஜ், அதிஷி என்னையும் கைது பண்ணுறாங்க, துர்கேஷ் பத்தகன், ராகவ் சத்தா ஆகிய 4 பேர் அடுத்த கைது பட்டியலில் இருக்கிறோம் அப்படின்னு அந்த அம்மையார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அமலாக்கத்துறை இன்றைக்கு முழுக்க முழுக்க எல்லா விதமான அதிகாரங்களோடு இருக்கிறது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அதிகாரத்தையும் நல்லிஃபை பண்ண வேண்டிய இடம் தேவை வந்திருக்கிறது. கெஜ்ரிவாலுடைய கைது அதற்கு ஒரு தொடக்கமாக இருக்கிறது. இது பிரசிடென்சி இல்லை என்று நீதிமன்றம் சொல்லியிருந்தாலும் கூட இதை வேற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து, லீகல் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து கொண்டு போவதற்கான ஒரு தொடக்க புள்ளி என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒருவேளை கெஜ்ரிவால் அங்கே ரோஸ் அவென்யூ கோர்ட்ல இருந்து நகர்த்தி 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 அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரும் பொழுது PMLA அதற்கான அந்த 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 ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லையா, அதை உடைப்பதற்கான வேலையை கெஜ்ரிவாலினுடைய வழக்கு வந்து சேரும் பொழுது இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய லீகல் சிஸ்டம் செய்வதற்கு தயாராகி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டும் இருக்குது. இதனுடைய அரசியல் இம்ப்ளிகேஷன்ஸ் அடுத்தடுத்து எப்படி போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.